திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோயிலில் சித்திரை மாதத்தின் கடைசி ஏழு நாட்களும் வைகாசி மாதத்தின் முதல் ஏழு நாட்கள் என பதினான்கு நாட்கள் கிரிவலம் சென்று வழிபடுவது வழக்கம். இதன்படி இன்று வைகாசி மாதம் ஏழாம் நாளான கடைசி கிரிவலத்தை முன்னிட்டு பழனி, உடுமலை உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட ரேக்லா வண்டியில் பழனி கோயிலுக்கு கிரிவலம் சென்றனர். கிரிவலம் சென்று வழிபாடு முடித்துவிட்டு மீண்டும் ஊர்களுக்கு திரும்பினர். அப்போது பழனி உடுமலை நெடுஞ்சாலையில் உள்ள ஆர் வாடிப்பட்டி அருகே ரேக்லா வண்டிகள் சென்றபோது அவர்களுக்குள் திடீரென பந்தயம் நடத்தினர். திடீரென நடத்தப்பட்ட ரேக்லா பந்தயத்தால் சாலையில் சென்ற வாகன ஓட்டிகள் பெரும் அவதிக்கு உள்ளாயினர். எதிரே வரும் வாகனங்களை கருத்தில் கொள்ளாமல் அதிவேகமாக மாட்டு வண்டிகளை அடித்து விரட்டி ஓட்டியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பழனி கோயிலுக்கு சென்றுவிட்டு வீடு திரும்புவது தவறல்ல, ஆனால் போட்டி போட்டு பந்தயம் நடத்தும் வகையில் வேகமாக செல்வது தவறு என்று எச்சரித்தனர். வருவாய்த்துறை, காவல்துறை மற்றும் கால்நடை பராமரிப்பு துறைகளிடம் உரிய அனுமதியின்றி ரேக்லா பந்தயம் நடத்தியது குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தியதை தொடர்ந்து சாலையில் அனைவரும் கலைந்து சென்றனர். எவ்வித முன்னெச்சரிக்கை பணிகளும் மேற்கொள்ளாமல் பழனி உடுமலை சாலையில் வாகனங்கள் சென்று வரும் நிலையில் கோயிலுக்கு வந்த பக்தர்கள் ரேக்லா பந்தயம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது.